வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் சூப்பரான ஏரியான்னு பார்த்தீங்கன்னா செட்டி மண்டபம். அந்த செட்டி மண்டபத்தில் உள்ள மெயின் ஏரியாங்க. மெயின் ஏரியாவில் ஒரு ஃபஸ்ட்டு ஃப்ளோரு சூப்பரான ஒரு வீடு வந்து வந்திருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது ஹால் ஏரியா. ஹால் நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். ஒரு ஃபேமிலி இருக்கிறதுக்கு நல்ல வீடுங்க. ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை, நாற்பதாயிரரூவா தான் அட்வான்ஸு. நீங்கள் பார்க்குறது ஹாலு. ஹால்லேருந்து கொஞ்சம் தூரம் உள்ளே போனோன்னே இங்கே ஒரு பாத்ரூம், அதாவது டாய்லெட் கிடையாது, ஒன்லி ஃபார் பாத்ரூம். பாத்ரூம் மட்டும் ஒரு ஹால்லேருந்து அடுத்த ஸ்டேஜில் இருக்குங்க. இது ஒரு பாத்ரூம். அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பெட்ரூம். பெட்ரூம் நல்லா ஸ்பேசியஸாக பக்காவாக இருக்குங்க. அதாவது ஒரு ஃபேமிலி இருக்கலாம், திருப்தியாக இருக்கலாம். ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை, நாற்பதாயிரரூவா அட்வான்ஸு. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சனு. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்லாப் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லு ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதேமாரி இந்த பக்கமும் ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து U P S point also available. U P S பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து drinking water full and full K உங்களுக்கு bore water plus clear water. அதாவது நீங்கள் முனிசிபாலிட்டி தண்ணி மாரி அந்தளவுக்கு கிளியராக இருக்கும் வாட்ரு. மேலேருந்து ஃபில்டர் ஆகி தான் வருதுங்க. அதேமாரி இந்த ஏரியா இந்த ஏரியா வந்து kitchen, small kitchen, kitchen with hand wash அதிலே வந்துடுது. அதாவது கிச்சனுக்கு அந்த மேலே செல்ஃபில் ஜாமான் வைக்கிறதுக்கெல்லாம் ஒரு செல்ஃப் கொடுத்துருக்காங்க. கீழே நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. அதுக்கு மேலே வந்து லேஃப்ட் வந்துடுது. லெஃப்ட்லேயே நீங்கள் ஜாமான் வச்சுக்கலாம். லெஃப்ட்லேயே ஜாமான் வைக்கிற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. நீங்கள் அப்படி நேராக போனீங்கன்னா இந்த பக்கம் வந்து WASHING MACHINE point வந்துடுது. ஒரு ஸ்மால் வீடு தான், சின்ன வீடு, ஒரு ஃபேமிலி இருக்கிற அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதில் வந்து காமன் காமன் இந்தியன் டாய்லெட் வந்துடுது. இந்தியன் டாய்லெட்டும் ப்ளஸ்ஸு அதுக்கு ஒரு பாத்ரூமும் வந்துடுதுங்க. இது முடிச்சுட்டு நேராக வந்தீங்கன்னா இங்கே லாஸ்ட்டு ஒரு பெட்ரூம் பார்த்துருவோம். இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். மேலே ஹோல் வந்திருக்கு பாருங்கள். A C point also available. இந்த பக்கம் விண்டோ இருக்குது, இந்த பக்கம் விண்டோ இருக்குது. நல்ல வென்டிலேஷனாகவும் இருக்குது. ஸ்லாப் ஒர்க்கு அங்கே எப்படி பார்த்தோமோ அதே பெட்ரூம் மாரி ஸ்லாப் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இங்கேயும் வந்து உங்களுக்கு லேஃப்ட் வந்துடுது. சூப்பர் வீடு. கும்பகோணத்தில் மெயினான ஏரியா செட்டி மண்டபம். அந்த செட்டி மண்டபத்தில் உள்ள கொஞ்சம் தூரத்துலேயே ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வீடு வாடகைக்கு இருக்குது. இந்த வீடு தான். வாங்க, எந்த வீடு பார்த்தாலும் நம்ம மாடியை பார்த்துருவோம். இந்த வீட்டு மாடியும் பார்த்துருவோம் கண்டிப்பாக. வாங்க. அதாவது உங்கள் நண்பர்களுக்கு யாரும் வீடு வேணும் கேட்டால் நம்ம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய வீடு கையில் இருக்குது, டக்கு டக்குன்னு முடிச்சு விட்றலாம். வீடு பார்க்கணும், வாடகை வீடு பார்க்கணும், போக்கி வீடு பார்க்கணுன்னா பேக்கெட்டில் காசு இல்லாமல் வராதிங்க. ஒரு அஞ்சாயிரரூவா ஆறாயிரரூவா எந்த நேரம் கையில் காசு வச்சுருக்கோங்க. வீடு பிடிச்சிருந்தா உடனே டோக்கன் போட்டுக்கலாம். மாடி area open terrace, full and full பக்கா ஃபினிஷிங்கோட இருக்குது. மேலே துணி காய வைக்கிறதுக்கு கம்பியே இருக்குது. வீடு கிடைக்கவே மாட்டுது. சீக்கிரமாக புக் பண்ணுங்கள். நன்றி.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel அது this very like. Ah ah.
ah ஆ.
மறக்காம சக்சஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு வேற ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.